ஓம் நம சிவாய. வணக்கம். திருவிளையாடல் ஒன்பது, ஏழு கடல் அழைத்த படலம். சோமசுந்தர பெருமான் பாண்டிய மன்னனாக மதுரையை சிறப்பாக ஆட்சி புரிந்து வந்தார். அப்பொழுது ஒரு நாள் கௌதம முனிவர் காஞ்சனமாலையை காண்பதற்காக அரசவைக்கு வந்திருந்தார். காஞ்சனமாலை அவரை வரவேற்று உபசரித்து ஆசனத்தில் அமரச் செய்தார். பின் இப்பிறவித் தொடர்பை நீக்கவல்ல தவத்தினை கூறி அருள்க என்று வேண்டினாள். அப்பொழுது கௌதம முனிவர், உமாதேவியை மகளாகவும் அந்த சிவபெருமானையே மருமகனாகவும் பெற்ற உனக்கு இதைவிட வேறு சிறப்பு என்ன இருக்க முடியும்? இதுவே பெருந்தவம் என்று கூறினார். பின் கடலில் நீராடுவது புண்ணியங்களுள் ஒன்று என்று கூற காஞ்சனமாலை கடலில் நீராட விருப்பம் கொண்டாள். இதை தன் மகள் தடாதகை பிராட்டியாரிடம் கூறி வேண்டினாள். தடாதகை பிராட்டியாரும் தன் கணவராகிய சிவபெருமானிடம் தன் தாயின் விருப்பத்தை கூறினார். அதற்கு சிவபெருமான், கடல் ஒன்றோ நாம் ஏழு கடலையும் கூவி அழைப்போம் என்று கூவி ஏழு கடல்களும் மதுரையின் கீழ்த்திசையிலுள்ள ஒரு வாவியிடத்தே ஏழு வகைப்பட்ட நிறங்களோடு வந்து நிற்குமாறு அருளினார். நன்றி.